வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, மாம்பழ பாயாசம் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பாயாசம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு மாம்பழத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து பாயாசம் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி விழுதாக்கி எடுத்துக்கலாம். இதே போல் திருப்பினீங்கன்றாலே ஸ்லைஸாக வந்துடும். இல்லை ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மாம்பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இப்போ இதுலையும் நம்ம பாயாசம் ரெடி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு இந்த திராட்சை வந்து வறுக்கிறதுக்காக நம்ம வந்து நெய் போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, போதும். இப்போ திராட்சை வந்து நல்லா இதாகட்டும். ஏன்னா திராட்சை வந்து நல்லா இதை ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சேமியா வந்து இந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்துப்போம். நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா சேமியா வந்து வறுபட்டுருக்கு. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு போதும், இதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நம்ம வந்து இதை வந்து பால் ஊற்றி அவிய வைக்கலாம். இப்போது இதில் வந்து நல்லா பாயசத்தில் வந்து இந்த பால் வந்து சேமியா அவியட்டும். சேமியா வந்து நல்லா அவிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்க, நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சவ்வரிசி வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் போடலாம். ஒரு கப்பளவு சவ்வரிசி தான் நல்லா அவிய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சவ்வரிசி போட்டாச்சு, தெரியுதா? இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம 2 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுடலாம். குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கலாம். நான் குங்குமப்பூ எல்லாம் என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. இப்போ திடீரென்று நமக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால் வீட்டில் இருந்த பொருட்களை மட்டுமே வச்சு நான் வந்து இது பண்ணியிருக்கேன்.
இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ விழுதை வந்து இதில் போடுவோம். நம்ம இதில் சூடாக வச்சு போட்டோம்னா தான் அதில் வந்து நமக்கு பாயாசத்தில் மிக்ஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், எந்த கலருமே போடலை. பாருங்கள், மாம்பழத்தோட கலர் வந்து பாயாசத்தில் வருது. இந்த மாம்பழ பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இவ்வளோதான். நம்ம வந்து இது வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறணும், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணலாம். பார்த்தீங்களா, சிம்பிள் வேலை தான். மாம்பழ பாயசம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம தனியாக அந்த பால் பாயசம் அந்த மாதிரி பண்ணி கொடுக்காம நமக்கு இந்த மாதிரி சீசன் கிடைக்கும்போது நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுக்குறத ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இது சேவ் பண்ணும்போது பாயாசம் வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பாயாசம் வந்து கிளாஸில் எடுத்தாச்சு, சேவ் பண்ணணும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் மாம்பழ துண்டுகளை போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் உண்மையாகவே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அருமையான ஒரு மாம்பழ பாயாசம். சிம்பிளாக செய்யக்கூடியது, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மட்டுமே நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு வேண்டும். நீங்கள் கொடுப்பீங்களேன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோவில் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.